வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸ் அதிகாரிகளில் 40% பேர் தொற்றா நோய்களால் பாதிப்பு. யாழில் போலீசார் துப்பாக்கிச் சூடு, இருவர் அதிரடி கைது. புயலில் சிக்கிய படகு, மீனவர்கள் மாயம். கிழக்கு ஆளுநரை சந்தித்த இராணுவ தளபதி. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மாற்றுவதற்கான உள் நடவடிக்கை. தென்கொரியாவில் வெள்ளம், 14 பேர் பலி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். அடுத்த ஆண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு சம்பள உயர்வு சாத்தியமாகும் என பதில் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி மாவட்டத்தில் போலீஸ் அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்றுரையாற்றும் போதே பதில் போலீஸ் மாதிபர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் அதிகாரிகளை பார்த்தால் 20% முதல் 40% பேர் தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏனைய 30% பேருக்கு இன்னும் பரிசோதனை செய்யப்படவில்லை. மீதமுள்ள 30% பேர் ஏதேனும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அவர்களின் வீட்டு பிரச்சினைகள், வேலை பிரச்சினைகள் இவை அனைத்தும் அவர்களை தொற்றா நோய்களால் பாதிக்கச் செய்துள்ளன. போலீஸ் அதிகாரிகளின் கடமைகளை மேம்படுத்தப்படும். போலீஸ் அதிகாரிகளால் செய்யப்படும் பணிகள் மிக உயர்ந்த தரத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு அதிக சலுகைகள் வழங்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். போலீஸ் அதிகாரிகள் மிக குறைந்த சம்பளத்தை பெறுகிறார்கள். அந்த சம்பளம் தொடர்பில் ஜனாதிபதியின் அவதானம் வரை கொண்டு செல்லப்படும். அந்த அவதானத்துக்கு அமைய அடுத்த ஆண்டு புதிய சம்பள அமைப்பை தயாரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். யாழ் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் வாழ்வெட்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலின் காரணமாக கடும் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தை கட்டுப்படுத்த வந்த போலீசார் மீது ஒரு தரப்பினர் கல்லறிந்ததன் காரணமாக அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததோடு இருவரை கைது செய்துள்ளனர். நேற்றைய தினம் இரவு இரு வாழ்வெட்டு குழுக்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அதன் தொடர்ச்சியாக இன்று மோதல் நிலை தொடர்ந்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மோதல் நிலையை கட்டுப்படுத்த முயன்ற போது ஒரு குழுவினர் போலீசார் மீது கல்லெறிந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனையடுத்து நிலைமை கைமீறிச் சென்றதன் காரணமாக போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கிருந்தவர்களை கலைத்துவிட்டு இருவரை கைது செய்துள்ளனர். எனினும் இரு குழுவினர் தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் ஒரு சாராரை மட்டும் போலீசார் எப்படி கைது செய்யலாம் என கேட்டு பொதுமக்கள் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். சிலாபம் பகுதியில் இருந்து கடலுக்கு சென்ற 3 மீன்பிடி படகுகளில் ஒரு படகு மீனவர்களுடன் காணாமல் போயுள்ளது. பலத்த காற்று மற்றும் புயல் காரணமாக இந்த மீன்பிடி படகு காணாமல் போயுள்ளதுடன் அதில் 2 மீனவர்கள் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மீதமுள்ள 2 மீன்பிடி படகுகளில் இருந்த மீனவர்கள் பாதுகாப்புடன் நீந்தி கரை சேர்ந்துள்ளனர். சிலாபம் வெள்ள கொலனி பகுதியைச் சேர்ந்த மீனவர்களை இவ்வாறு காணாமல் போயுள்ளனர்.
திருகோணமலை ஆளுநர் செயலகத்தில் ஞாயிற்றுக்கிழமையன்று இலங்கை இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர் ஆகியோருக்கு இடையிலான ஒரு சுமூகமான சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. திருகோணமலை மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு விடயங்களில் இராணுவத்தின் ஈடுபாடு மற்றும் பொதுமக்களுடனான அதன் ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடப்பட்டது. கிழக்கு இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் ஜனக பல்லே கும்புர மற்றும் 22வது காலாட்படை பிரிவின் கட்டளை அதிகாரி மேஜர் ஜெனரல் லலித் பெரேரா ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மாற்றுவதற்கான உள்நடவடிக்கைகள் குறித்த வதந்திகளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நிராகரித்தார். அதே நேரத்தில் கட்சியினையும் அதன் அரசியல் தலைவரையும் அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்த வேண்டும் என்று சதி நடப்பதாக அவர் தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது குறித்து ஐக்கிய மக்கள் சக்திக்குள் எந்த கலந்துரையாடலும் நடக்கவில்லை என ரஹ்மான் ஒரு ஊடக சந்திப்பில் கூறினார். இருப்பினும் எங்கள் கட்சியினையும் அதன் தலைவரையும் அரசியல் ரீதியாக அழிக்க சில கூறுகள் செயற்படுகின்றன. இந்த கூறுகள் அரசாங்கத்தின் மறைமுக ஆதரவுடன் செயற்படுவதாக தெரிகிறது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே புதிய கூட்டணிகள் குறித்தும் ரஹ்மான் கருத்து வெளியிட்டார். தயாஸ்ரீ ஜெயசேகர போன்ற அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளை கொண்டு வருவது ஒரு நேர்மறையான நடவடிக்கையாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தயாஸ்ரீ ஒரு திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி. அவரை போன்றவர்களை SGBயில் வரவேற்பது கட்சியை பலப்படுத்தும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். கண்டி பேராதனை வீதியில் உள்ள ஒரு உயரமான கட்டிடத்தில் அமைந்துள்ள அழகு நிலையத்திற்குள் இருந்த ஒரு குழு திடீரென்று மயங்கி விழுந்ததன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அழகு நிலையத்தில் ஏற்பட்ட மின்தடையால் மின்பிறப்பாக்கி இயக்கப்பட்டு அங்கிருந்த அனைத்து கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் மூடப்பட்டதோடு குளிரூட்டியும் இயக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த அவசர நிலை ஏற்பட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அருகிலுள்ள கடையில் பணியாற்றும் ஒருவர் அழகு நிலையத்தின் முன் ஒரு இளம்பெண் மயக்கமடைந்து கிடப்பதை கண்டார். பின் அவர் மேலும் பலருடன் சேர்ந்து கதவை திறந்து உள்ளே சென்றபோது அங்கு ஆண் ஒருவர் மற்றும் 6 இளம்பெண்கள் மயக்கமடைந்து காணப்பட்டனர். இது குறித்து குறித்த குழுவினர் போலீசாருக்கு தகவல் அளித்ததோடு மயக்கமடைந்த குழுவை வைத்தியசாலையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஈஸ்டர் தாக்குதல்களின் மூளையாக செயற்பட்ட ஜஹ்ரானுக்கு சொந்தமானதாக கூறப்படும் மாத்தளை மகாவல காவல் பிரிவின் கெட்டவல ஹத்தமுங்கல பகுதியில் அமைந்துள்ள 21 ஏக்கர் நிலம் காட்டு யானைகளின் வாழ்விடமாக மாறியுள்ளமை தெரிய வந்துள்ளது. மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சருமான கமக்கதரர் திசாநாயக்க தலைமையில் சமீபத்தில் நடைபெற்ற மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது இந்த விவகாரம் அம்பலப்படுத்தப்பட்டது.
தென்கொரியாவில் பல நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் குறைந்தது 14 பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டின் பேரிடர் மேலாண்மை அலுவலகம் தெரிவித்துள்ளது. அவசர கால மீட்புப் பணிகள் தொடர்வதால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் உள்ளது. 12 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட ரிஷாட் நகரமான கேஃபியோங்கில் மக்கள் சேதமடைந்த பாலத்தின் வழியாக வெளியேற்ற முகாம்களுக்கு செல்லும் போது அடர்ந்த சேற்றில் நடந்து செல்வதை காட்சிகள் காட்டுகின்றன. மேலும் தெற்கே மத்திய சுங்ஷியான் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவை தொடர்ந்து ஒரு முழு கிராமமும் மண் மற்றும் குப்பைகளால் மூடப்பட்டுள்ளது. சனிக்கிழமை வெளியான காட்சிகள் அதை தெரிவிக்கின்றன.